இந்த உலக நாடுகள் அனைத்தும் சைனாவை வழக்கத்துக்கு மாறாக உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னா, அவங்களுடைய மிக முக்கிய விண்வெளி திட்டமான சாங்கே சிக்ஸ் அப்படின்ற ஒரு விண்வெளி திட்டத்தை முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. சீனாவுடைய இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக ஹியூமன் ஹிஸ்டரியில் இது வரைக்கும் யாருமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த இந்த திட்டத்தின் மூலமாக சைனா பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனாலயோ என்னவோ இந்த உலக நாடுகள் அனைத்துமே இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற சைனாவுடைய திட்டத்தை ரொம்பவும் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. சைனாவுடைய இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்துடைய மிக முக்கிய நோக்கம் என்ன அப்படின்றதையும், சைனா இந்த திட்டத்தின் மூலமாக என்ன பண்ண போகிறாங்க, அதாவது என்ன மாதிரியான சாதனைகளை படைக்க போகிறாங்க அப்படின்றதையும், அவங்களுடைய விண்கலமானது ரீசெண்டாக நிலவுடைய சுற்றுப்பாதையை நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Therindhu Theli வழங்கும் ஸ்பேஸ் அப்டேட். முதலாவதாக சைனாவுடைய இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்துடைய மிக முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நிலவுடைய தொலைதூர பகுதிக்கு போய் அங்கேருந்து மண் சாம்பிள், அதாவது மண் துகள்களை சாம்பிள்ஸாக எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த திட்டத்துடைய மிக முக்கிய நோக்கம் அப்படின்னு சைனா சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் விண்கலத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூமியிலிருந்து விண்வெளிக்கு லான்ச் பண்ணி வச்சுருந்தாங்க சீனா. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக சந்திரனை முழுசாக ஆராய்ச்சி செய்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற நேம் அவங்களுடைய சந்திர நிலவின் தெய்வத்துடைய பேராக தான் இந்த சாங்கே அப்படின்ற பேரை வச்சிருக்கிறதா சீனா சொல்லியிருக்காங்க. சைனாவுடைய இந்த திட்டத்தை ஒரு ஹியூமன் ஹிஸ்டரி திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது மனிதகுல வரலாற்றில் யாருமே பண்ணாத திட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நிலவுடைய தொலைதூர பகுதிக்கு போய் எந்த ஒரு நாடுமே மண் துகள்களை சாம்பிள்ஸாக எடுத்துகிட்டு வந்ததே கிடையாது. சைனா அப்படி ஒரு திட்டத்தை தான் இப்போ போட்டிருக்காங்க. இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக இப்படி ஒரு சாதனையை படைச்சிட்டாங்க அப்படின்னா அது மனிதகுல வரலாற்றில் முதல் முறையாக பண்ண சாதனையாக தான் இந்த உலகம் பார்க்கும். அடுத்ததா இந்த சாங்கே அப்படின்ற திட்டத்தை பற்றின முழு விவரத்தையும் நம்ம பார்ப்போம். இந்த திட்டமானது நான்கு கட்டங்களாக சீனா வடிவமைச்சிருக்காங்க. நான்கு கட்டத்தில் முதல் கட்டமானது சந்திரனுடைய சுற்றுப்பாதையை அடையிறதே இந்த கட்டத்துடைய மிக முக்கிய குறிக்கோளாக இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி ஏழுல சாங்கே ஒன் மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தில் சாங்கே டூவால் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டது. இரண்டாம் கட்டத்தில் நிலவில் தரையிறங்கிறதுக்கும் நிலாவில் உலாவுறதுக்கும் முயற்சி செஞ்சாங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் சாங்கே மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சாங்கே நாலு மூலம் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது கட்டத்தில் சந்திர மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு அனுப்புறது தான், அதாவது சந்திரன்லேருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அதை பூமிக்கு அனுப்புறது தான் மூன்றாவது கட்டத்துடைய நோக்கமாக இருந்தது. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சாங்கே ஃபைவால் இது முடிக்கப்பட்டு இப்போ அதோட கண்டினியூவேஷனாக தான் சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்தை திட்டமிட்டிருக்காங்க சைனா. நான்காவது கட்டமாக, அதாவது கடைசி கட்டமாக சந்திரனுடைய தென் துருவத்துக்கு அருகில் ஒரு ரோபோ ஆராய்ச்சி சென்டரை உருவாக்குறது தான் இந்த திட்டத்துடைய மிக முக்கிய நோக்கமாக சைனா சொல்கிறாங்க. இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி முப்பதுகளில் பணியாளர்கள் சந்திர தரையிறக்கங்களை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சைனா தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ சைனா இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய சாதனையை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே ஐந்து திட்டங்களை முடித்து ஆறாவது திட்டமாக கடைசி திட்டமாக இந்த சாங்கே சிக்ஸ் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நிலவுலேருந்து சாம்பிள்ஸ் எடுத்து பூமிக்கு வர்றது மட்டும் இல்லாமல் நிலவுடைய தென் துருவத்தில் ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை உருவாக்குறதையும் பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இதை மட்டும் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா இது மனிதகுல வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். இதுக்காக சைனா கடந்த மே மூணாம் தேதி அவங்களுடைய விண்கலத்தை பூமியிலிருந்து விண்வெளிக்கு லான்ச் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்டான அப்டேட்ஸ் படி இந்த விண்கலமானது சந்திரனுடைய சுற்றுப்பாதையை நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை சைனா கொடுத்துருக்காங்க. நிலவுடைய சுற்றுப்பாதையில் என்ட்ரான அவங்களுடைய விண்கலம் தரையிறங்கிறதுக்கு ஜூன் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததா சைனாவுடைய விண்கலமானது நிலவுல தரையிறங்கினதுக்கு அப்புறமா எந்தெந்த பார்ட்ஸ் என்னென்ன வேலை செய்யணும், அதாவது என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன வேலையை செய்யணும் அப்படின்றதுக்காக கணக்கச்சிதமாக நாலு எக்யூப்மெண்ட்ஸை சைனா இந்த விண்கலத்தில் இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னா லேண்டர், அசெண்டர், ரிட்டர்னர், ஆர்பிட்டர். இந்த நாலு மிக முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸை அவங்களுடைய விண்கலத்தில் சீனா இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. முதலாவதா இந்த லேண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான எக்யூப்மெண்ட் ஆனது ஆர்பிட்டர்லேருந்து பிரிஞ்ச பிறகு சந்திரனில் தரையிறங்கக்கூடிய, அதாவது சந்திரனுடைய மேற்பரப்பில் தரையிறங்கக்கூடிய மிக முக்கியமான முதல் சாதனமே இந்த லேண்டர் தான். தரையிறங்கின பிறகு இந்த லேண்டரானது நிலவுடைய மேற்பரப்புல இருந்து சுமார் ரெண்டு கிலோ மாதிரிகளை சேகரிக்கும், அதாவது சாம்பிள்ஸை எடுக்கும். அடுத்ததா அசெண்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்யூப்மெண்ட் ஆனது ஆர்பிட்டரோட தன்னை கனெக்ட் பண்ணிக்கிறோம். அங்கே மாதிரிகளை பூமிக்கு வழங்குறதுக்காக, அதாவது சாம்பிள்ஸை பூமிக்கு வழங்குறதுக்காக அந்த சாம்பிள் ஆனது ரிட்டன் கேப்சியூல், அதாவது பூமிக்கு போகுது இல்லையா கேப்சியூல், அந்த கேப்சியூலோட சாம்பிள்ஸை ரோபோ முறையில் மாற்றிக்கிறோம் இந்த அசெண்டர். அடுத்ததா ஆர்பிட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட் ஆனது அசெண்டர்லேருந்து ஆர்பிட்டருக்கு மாதிரிகளை கொண்டு செல்லப்பட்ட பிறகு ஆர்பிட்டர் சந்திர சுற்றுப்பாதையை விட்டு வெளியேறி ஏறத்தாழ நான்கரை நாட்கள் பூமியின் சுற்றுப்பாதைக்கு பறந்து வரும். கடைசியாக இந்த ரிட்டர்னர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்யூப்மெண்ட் ஆனது ரொம்பவும் சேஃபாக பூமியுடைய வளிமண்டலத்துக்குள்ளே நெருங்கி இந்த சாம்பிள்ஸ், அதாவது கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸோட பூமியில் வந்து தரையிறங்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் Therindhu Theli சேனலோட இணைந்திருங்க. நன்றி.